வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 22, ரசாயன மாற்றத்தின் விளைவுகள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உடல் அடையும் ரசாயன மாற்றங்கள் ஒப்ப உட்கொள்ளும் சுவாசம், இரத்த ஓட்டம் மற்றும் குடலதனில் ஆகார சீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள், அறிவின் போக்கில் திடம் பெருகல் குறைதலோடு சீவவசியத்திறன் மாறல், அதன் விளைவாய் சமூக வாழ்வில் கொடல் வாங்கல் அனுபவித்தல் இவற்றில் காணும் கூர்ந்துணரத்தக்க பல நிகழ்ச்சிகளாம். நாம் நேற்றே உடலில் ஏற்படும் ரசாயன மாற்றத்துக்கு 6 அடிப்படை காரணங்கள்னு பார்த்தோம். இயற்கை காரணங்கள் 3: கருவமைப்பு, வானில் சஞ்சரிக்கும் கோள்களின் நிலை, இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல். இவற்றோடு செயற்கை காரணங்கள் 3: நாம் உண்ணும் உணவு, நமது எண்ணம், நாம் செய்கின்ற செயல். இந்த 6 காரணங்களின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு உடலிலும் பல ரசாயன மாற்றங்கள் நிகழ்கிறது. நம்முடைய சுவாசம், இரத்த ஓட்டம், உண்ணும் உணவில் ஜீரணமாவது, இவற்றிலெல்லாம் பல ரசாயன மாற்றங்கள் உண்டாகிறது இந்த 6 காரணங்களின் அடிப்படையில். இது மட்டுமன்றி நம்முடைய அறிவில், உற்சாகத்தில், ஜீவவசியத்திறனில், ஜீவவசியத்திறன் என்றால் பலரோட விருப்பத்திற்கு ஆளாவது, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்கிறாங்க இல்லையா, அல்லது தேவையே இல்லாமல் நம்மை சிலர் வெறுப்பது, இவையெல்லாம் கூட இந்த 6 காரணங்களால் கருவமைப்பு, உணவு, எண்ணம், செய்கை, ககனத்தில் கோள்கள் நிலை, சந்தர்ப்பத்தால் வரும் இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல், இந்த 6 காரணங்களினால் இதிலும் கூடுதலோ குறைச்சலோ மாறுதலோ ஏற்படும். இதனால் நம்முடைய அறிவில், உற்சாகத்தில், ஜீவவசிய திறனில், இன்னும் சுவாசம், இரத்த ஓட்டம், உணவு சீரணம் இவற்றிலெல்லாம் உண்டாகும் மாறுதல்களின் காரணமாக நாம் வாழுகின்ற சமூக வாழ்க்கையும் பாதிக்கப்படுகிறது.
உதாரணத்துக்கு நம்ம ஒருவரை நண்பர் நம்பி ஒரு அவசரத்துக்கு உதவி கேட்டிருப்போம், அவரும் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இந்த ஆறில் ஏதோ ஒன்றில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தின் விளைவாக கொடுக்குறேன்னு சொன்னவர் கொடுக்காம போயிடுவார். நம்ம ஒன்றை வாங்கலாம்னு நினச்சிருப்போம், வாங்க முடியாமல் போய்விடும். இப்படி வாழ்க்கை அனுபவத்திலெல்லாம் பல பல மாறுதல்களை பார்க்க முடியும். ஆனால் அருட்தந்தை எப்பொழுதும் சொல்வது, சரியான முறையில் ஒரு அகநோக்கு பயிற்சி, மனதை அமைதியாக வைத்துக்கொள்வது, நம்முடைய செயலில் ஒரு ஒழுங்குமுறை பின்பற்றும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்வை நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக நடத்த முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.